ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, காலிஃப்ளவரையும் பச்சை பட்டாணியும் வச்சு ஒரு டேஸ்டியான சைட் டிஷ் பண்ண போகிறேன். பாருங்கள், காலிஃப்ளவர் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். பச்சை பட்டாணி வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். தேங்காய் பாருங்கள் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். 2 தக்காளி, 2 சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, அதை விட சின்ன வெங்காயம் ஒன்று. பாருங்கள், காலிஃப்ளவர் வந்து தேவையான அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ண வேணாம். வெங்காயம் தனியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணியும் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப கொஞ்ச நேரத்துலேயே செய்யலாம். இந்த சைட் டிஷ்ஷு நான்வெஜ் மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுருக்கேன். சூடாகட்டும். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தான் நான் போடுறேன். கரண்டியில் வந்து நான் மொத்தமாக போடுறதால உங்களுக்கு அதிகமாக தெரியுது. கொஞ்சமாக எண்ணெய் போட்டால் போதும். எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள், கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு போடுறதால நல்லா நான்வெஜ் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த சப்ஜி. சோம்பு கொஞ்சமாக ஃப்ரை ஆகட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுபடட்டும். நல்லா அந்த வெங்காயம்லாம் நல்லா சாஃப்டாக கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். அது வரைக்கும் நீங்கள் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கட்டும் வெங்காயம். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிய வேக வச்சுக்கோங்க இந்த எண்ணெயிலேயே. இப்போ வந்து இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். நான் தண்ணி கலந்துருக்கேன், அதனால் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தெரியுது. 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டு நல்லா மசிய வரட்டும். இப்போ இந்த சப்ஜிக்கு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போடுறேன். கடைசியாக செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு போடுறதால தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரும்.
இதுக்கு மசாலா வந்து 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் அளவுக்கு போட்டிருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா வாசனையும் இந்த எண்ணெயிலேயே வறுப்பட்டு நல்லா வேகட்டும். ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பட்டாணியும் காலிஃப்ளவரும் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் வந்து உங்களுக்கு ரொம்ப பொடியாக வேணும்னா கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக மீடியமாக போட்டிருக்கேன். இது வெந்துடும் நல்லா. உங்களுக்கு இது இந்த மாதிரி வேணாம், இன்னும் பொடியாக வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்துட்டுக்கோங்க. நான் போட்டேன். பாருங்க, நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த காலிஃப்ளவர் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி போட்டுக்கோங்க. நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி போடுறேன். இதை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். காலிஃப்ளவர் வந்து அந்த தண்ணி ட்ரை ஆகிட்டு நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து கடைசியாக போடலாம். நல்லா நைஸாக கொஞ்சமாக தண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா தேங்காய் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் சப்பாத்திக்கு செய்கிறதால தேங்காய் வந்து இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். தண்ணி பாதி அளவுக்கு ட்ரை ஆகிடுச்சு. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். ஸ்லோ குக் பண்ணுறேன். அதனால் பாருங்கள், பாதி அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா தேங்காய், அதை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு ரிச்சாக வேணும்னா தேங்காயில் ஒரு 4 முந்திரி பருப்பு கூட நீங்கள் அரைச்சி போடலாம். நான் போடலை, வெறும் தேங்காய் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி போட்டுக்கிறேன். தேங்காய் ஒட்டி இருக்குது, அதனால் இப்போ நல்லா கலந்து விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க.
பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் இன்னும் ஒரு 10 நிமிஷம் நான் வேக வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நான் ஹை ஃப்ளேம் வைக்கலை, லோ ஃப்ளேமில் தான் வச்சு செஞ்சேன். நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக Maggi magic masala 5 rupees packet ஒரு பேக்கெட் போட்டுக்கிறேன் அப்படியே. உங்களுக்கு இந்த மசாலா உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் சப்ஜிக்கு. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நான் வந்து நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி போட்டுக்கோங்க. நான் போட்டுக்கிறேன். இந்த காலிஃப்ளவர் வந்து பாருங்கள், நல்லா மசியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்படி முழுசு முழுசாக இருக்கும். கொஞ்சமாக நீங்கள் கரண்டியில் அழுத்தி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா மசிஞ்சிருக்கும். இந்த பட்டாணியும் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த காலிஃப்ளவர் சப்ஜி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். தோசையில் நடுவில் ஸ்டஃபிங் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். இந்த சப்ஜி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.